பாருங்க, இந்த சூப்பை பாருங்களேன், எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு. இது இதை நீங்க வீட்டுல செஞ்சீங்கன்னா யாருமே வீட்டுல தான் செஞ்சீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். நம்ம கோனு, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் சேர்த்ததுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். அன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு சூப் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையல்ல ஸ்வீட் கோனை வச்சு நம்ம சூப்பரான வெஜிடபிள் சூப்பு தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு சூப்பரான ஸ்வீட் கோனை வச்சு சூப்பரான ஒரு வெஜிடபிள் சூப்பு தான் பண்ண போறோம். அதுக்கு நான் கால் கப்பு மூணு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன் கோனு, பாப்கார்னு. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, கால் கப்பு பீன்ஸு, கால் கப்பு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி மாற்றி வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இதை வச்சு தான் சூப்பரான வெஜிடபிள் சூப் பண்ண போறோம். இப்போ இதை மாற்றி வச்சுக்கோங்க. இந்த சூப் பண்றதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்தோம் பார்த்தீங்கன்னா, அதுல நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டி எதுவும் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, கார்ன்ஃப்ளவர் கெட்டி எதுவும் இல்லாம நல்லா கலந்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு ஓரமா மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கால் கப்புக்கும் மூணு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்து வச்சிருந்தோம் வந்து பார்த்தீங்களா பாப்கார்னு, அதை இந்த மிக்சர்ல சேர்த்துக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை நம்ம எடுத்து மிக்சி ஜார்ல மாற்றி கொடுத்துட்டோம். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி அரைச்சு எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சு எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்க, நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல. பாப்கார்ன்ல இருக்கிற ஸ்வீட் தண்ணியே நமக்கு போதும் இது அரைக்கிறதுக்கு பார்த்தீங்களா. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு ஓரமா மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ சூப் பண்றதுக்கு அடுப்புல ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல பூண்டு, இந்த ஸ்டேஜில் உள்ள சேர்த்துக்கோங்க. அதிகமாக எதுவும் சேர்க்க வேணாம், ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வறு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலே அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப பாருங்க, ஒரு கைப்பிடி அளவு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேன், இதை உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்க கட் பண்ணி கையில புடிச்சு பாத்தீங்கன்னா ஒரு புடி அளவு தான் இருக்கணும். வெங்காயம் அதிகமா சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சேர்த்துட்டு பூண்டு வெங்காயத்தையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்ப பாருங்க, வெங்காயமும் பூண்டும் பத்து நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க வெஜிடபிள்லாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. கால் கப்பு ஸ்வீட் கார்ன் வந்து பாத்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் கப்பு பீன்ஸ் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்க குட்டி குட்டியா கட் பண்ணிக்கோங்க சூப்புக்கு, அப்பதான் கரெக்டா இருக்கும். அது கூடவே கால் கப்பு கேரட்டு சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம நம்ம காயெல்லாம் வதங்கும் போதே உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்க உப்பு சேர்த்து சேர்த்து வதக்கும் போது காயில நல்லா உப்பு பிடிச்சி டேஸ்ட் நல்லா இருக்கும், சீக்கிரமாவும் வதங்கி வரும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, பத்து நிமிஷத்துலயே எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாத்தீங்களா. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே மிக்சில அரைச்சு எடுத்து வச்சிருக்கோம்ல, அதை உள்ள சேர்த்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு காயோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி சே சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பரா இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரை லிட்டரு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நம்ம சேர்த்த காயெல்லாம் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நம்ம சூப்பு எந்த அளவுக்கு நல்லா நம்ம சேர்த்த காயெல்லாம் வெந்து எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா? இது இன்னொரு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம வச்சுருக்க சூப்போட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும் போது தான் சூப்போட ஒரு டெக்ஸ்சரே நமக்கு கிடைக்கும். அதனால தான் லாஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்கன்னு சொல்றேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கொதிக்க விட்ட உடனே எந்த அளவுக்கு நல்லா கெட்டியா இருக்கு பாத்தீங்களா? நம்ம சூப்பு பாக்குறதுக்கு எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு பாருங்க. நம்மளோட வெஜிடபிள் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு. நீங்க இந்த ஸ்டேஜ்ல உப்பு ஏதாவது கம்மியா இருந்தா சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு உப்பு லேசா கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் கொஞ்சமா உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு லாஸ்டா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மல்லித்தழை சேர்த்து கொடுத்துட்டு லாஸ்டா அரை டேபிள் ஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நான் மிக்சியில் வச்சுட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்திருக்கேன். தூளாக இருந்தால் கலர் மாறிடும். சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. நம்மளோட வெஜிடபிள் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம கம கமன் வாசனையோட சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க போன வாங்கினா வெஜிடபிள் சூப்பு இது மாதிரி கண்டிப்பா செஞ்சு பாருங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.